என்னோட பேர் வந்து அபிஷா. நான் வந்து கோணம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வந்து ஃபைனல் இயர் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஊர் வந்து அருமநல்லூர் செக்கடியில் வந்து சொந்தமாக வீடு வச்சு தான் இருந்துகிட்ருந்தோம். நிறைய பேருக்கு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். இப்படி வந்து செக்கடி அருமநல்லூரில் வந்து ஆக்கிரமிப்பு காரணமாக எட்டு வீடை இடிச்சிட்டாங்க. அதில் எங்களோட வீடு ஒன்று. அதில் இன்னொரு விஷயம் என்னடான்னா, இது வந்து லீகலாக நடந்த விஷயங்கள் கிடையாது, இல்லீகலாக தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. நாங்களும் நிறைய இடத்துல கேஸ் ஃபைல் பண்ணி அட்வொகேட் அப்படி நிறைய பார்த்தோம். ஆனால் வந்து எங்களோட எதிர் கேஸ் போட்டவங்களோட அட்வொகேட் வந்து மற்ற அட்வொகேட் கிட்ட நீங்கள் கேஸ் எடுத்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே நாங்கள் நிறைய மு ட்ரை பண்ணோம், எங்களால் ஒன்றுமே முடியாமல் கடைசியில் வந்து எங்கள் எல்லா டாக்குமெண்ட்டுமே, லீகலான எல்லா டாக்குமெண்ட்டுமே எடுத்துட்டோம். எடுத்து வந்து நாங்களும் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, எட்டாம் தேதி வந்து இடிக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. நான் வில்லேஜ் ஆஃபீஸர் வந்து தாசில்தார், போலீஸ் இப்படி நிறைய பேர் வந்திருந்தாங்க இடிக்கிறதுக்கு. அப்போ நாங்கள் வந்து ஒரு டென் டேஸ் டைம் கேட்டிருந்தோம். ஏன்னா காலேஜில் எக்ஸாம் இருந்துச்சு, படிக்கணும், இப்போ திங்ஸ் எல்லாம் மாற்றிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தனால நாங்கள் வந்து டைம் கேட்டிருந்தோம். அப்படி இருந்துமே என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து டென் டேஸ் டைம் தரமாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய அட்வொகேட் மூலியமாக பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் ஃபைவ் டேஸ் தந்தாங்க. தந்த அந்த கேப்பில் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தோம். பண்ணி பதினாலாம் தேதி என்ன பண்ணிட்டோம், அவங்க கிட்ட வந்து நாங்கள் புதன் புதன்கிழமைன்னு நினைக்கிறேன், அவங்க கிட்ட வந்து தாசில்தார் கிட்ட சதீஷ் அப்படிங்கிற பிரசிடென்ட் மூலியமாக தான் நாங்கள் வந்து அந்த காப்பி அவங்க கிட்ட கொடுத்துருந்தோம். நாள் வெள்ளிக்கிழமை காலையில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஒன்பதரை மாதிரி இருக்கும். அப்போ வந்து வீடு வந்து இடிச்சிட்டாங்க. புதன்கிழமை நாங்கள் கொடுத்துருக்கோம், வெள்ளிக்கிழமை இடிச்சிட்டாங்க. அப்போ வெள்ளிக்கிழமை காலையில் என்னோட பேரண்ட்ஸ் இன்னும் ஊரில் உள்ளவங்கெல்லாம் கேட்டிருந்தாங்க, எப்படி நாங்கள் வந்து தந்துட்டோம்ல சார், எதுக்கு இடிக்கீங்க அப்படின்னு. அப்போ புதுமடை தாசில்தார் என்ன சொன்னார்னா, எங்ககிட்ட வந்து அது கெட்ட தரல நீங்கள் அப்படின்னு. அப்போ நாங்கள் சொன்னோம், இப்படி சதீஷ் பிரசிடென்ட் மூலியமாக தானே தந்தோம் அப்படின்னு. அதெல்லாம் அவங்க சொன்னாங்க, அது எங்கள் ஃபைலில் இருக்குது அப்படின்னு. ஃபைலில் இருந்து நீங்கள் எதுக்கு சார் இடிக்கீங்க, நாங்கள் வந்து கேஸ் போட்டிருக்கோம், பெண்டிங் ஆயிருக்கு, எல்லா டீட்டெயிலுமே நாங்கள் டாக்குமெண்ட் கரெக்டான டாக்குமெண்ட் கொடுத்தனால தானே இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். அவங்க வந்து அது கரெக்டான வந்து இது தரல, எங்களுக்கு வீடை இடிச்சிட்டாங்க. இப்போ எங்களுக்கு வேறு இடமோ இல்லை வேறு பணமோ வீடோ பார்க்குற இதில் எங்களால் முடியல. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம், வீடை இடித்த இடத்துல வெளியே எங்களோட திங்ஸ் எல்லாமே வச்சு நாங்கள் வெளியே தான் உட்காந்துருக்கோம். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் இது நடந்திருக்கு. நாங்கள் காலேஜ் முடிச்சுட்டு வரப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. எனக்கு நான் நானும் என் தங்கச்சியும் உண்டு, ஃபஸ்ட் இயர் பண்ணிட்டு இருக்காவா. வீட்டுக்கு வெளியே தான் உட்காந்துருக்கோம். இப்போ இன்னைக்கு வரைக்குமே வீட்டுக்கு வெளியே தான் உட்காந்துருக்கோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணவோ இல்லை மற்றபடி ஒரு இடத்துல நாங்கள் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகவோ எதுவுமே முடியல. வாஷ்ரூம் போகணுன்னா கூட ரொம்ப தள்ளி ஒரு வீட்டுக்கிட்டேயோ இல்லை எங்கள் சர்ச்சிலையோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். என்ன பிள்ளை எதுவுமே பண்ண முடியல. தூங்குறதுமே வெளியே ரோட்டில் தான் படுத்துட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வீடு இல்லை, வேறு இடமும் இல்லை. இதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா, ரெண்டு மூணு நாள் வந்து போராட்டம் பண்ணியிருந்தோம், ஒரு உண்ணாவிரத போராட்டம் மாதிரி. அதுவுமே நாங்கள் பப்ளிக் இடைஞ்சல் கொடுக்கல, எங்கள் வீட்டுக்கு வெளியே தான் நாங்கள் உட்காந்துருந்தோம். ரெண்டு மூணு நாள் பெரிய இஷ்யூ ஆச்சு. நியூஸ் பேப்பரில் ப்ரெஸ் எல்லாம் வந்து நியூஸ் பேப்பர்லலாம் இது பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு காலையில் அது மாதிரி சமரசம் பேசுறதுக்கு தாசில்தாரும் வில்லேஜ் வில்லேஜ் ஆஃபீஸர் ஞாலத்தில் உள்ளவங்களும் அருமல்லூர் வில்லேஜ் ஆஃபீஸர் வந்திருந்தாங்க.
போலீஸ் வந்திருந்தாங்க, ஆர்ஐ மேடம் வந்திருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ பேசுகிறப்போ என்ன அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வந்து நாங்கள் பட்டா தந்தாச்சு இல்லை, அப்போ நீங்கள் போக வேண்டியதானேன்னு. எங்களுக்கு பட்டா அவங்க தரல, நான் எங்களால் வேறு இடமும் கிடையாது, இப்போ ஒரு வீட்டு பார்த்து போடணும், அட்வான்ஸ் கொடுக்கணும், எல்லாமே பண்ணணும், எங்ககிட்ட பணமும் இல்லை. நாங்கள் வந்து வீடு பார்த்தப்போ ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் வந்து அட்வான்ஸ் கேட்குறேன், எங்களால் முடியல மேம், எங்களால் மாற முடியாது, எங்களுக்கு இதுதான் உண்டு, நீங்கள் வந்து லீகலாக பண்ணியிருக்கலாம் மேம், நீங்கள் லீகலாக பண்ணலை, அதனால் எதுவுமே எங்களாலையும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் மாறி மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். அப்போது வந்து ஞானம் பஞ்சாயத்தோட வில்லேஜ் ஆஃபீஸர் அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க பேர் பிரியா, அவங்க வந்து என்ன சொன்னாங்க, தாசில்தார் கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன் சார் வந்து நீங்கள் இப்படி தானே பண்ணிட்டீங்க, எங்களால் வேறு இடம் கிடையாது, நாங்கள் இறந்தாலுமே இந்த இடம் தான் எங்களுக்கு உண்டு, நீங்கள் குளத்தை பெரம்போக்குன்னு இடிச்சிங்கன்னா குளம் எந்த சர்வேல இருக்குது, குளம் எந்த இடத்துல இருக்குன்றது எல்லாமே நீங்கள் பார்த்துருக்கணும், நீங்கள் தப்பான வீடை இடிச்சிட்டீங்க, ஒரே ஒருத்தர் கேஸ் போட்டாருன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களோட ஒப்பீனியனை சொல்லிட்டு இருந்தோம். எங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஒரிஜினல் டாக்குமெண்ட்டுமே காமிச்சோம், கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்தது. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, இது எல்லாமே போலியான டாக்குமெண்ட்டு, கலெக்டர் ஆஃபீஸ் இது வந்து எல்லாமே போலி அப்படிங்கிறது மாதிரி வந்துட்டு அந்த நேரம் இந்த பிரியா அப்படிங்கிற இந்த மேம் என்ன பண்ணாங்கன்னா, தாசில்தாரோட ஷோல்டரில் வந்து தட்டினாங்க. சார் சின்ன சின்ன நாய் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்கள் வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை அதில் மிஸ் பண்ணாங்க. அப்போ நாங்கள் கேட்டோம், என்ன நீங்கள் இப்படி இப்படி பதவியில இருந்துட்டு இப்படி பேசுறீங்க, படிக்கிற பிள்ளைங்க கிட்ட நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா அப்படிங்கிற அந்த தர்க்கம் வந்துட்டே இருந்துச்சு. மாறி மாறி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சண்டையாட்டு இல்லை, நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்தப்போ அவங்களும் ஒன்றும் பேசலை, இது வந்து நீங்கள் கண்டிப்பாக மாறி ஆகணும் அப்படிங்கிற அதுதான் வந்தாங்க. அவங்க அந்த பிரியா அந்த மேம் வந்து சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா எல்லாம் நிறைய பேர் ஊர்ல உள்ளவங்க அப்படி எல்லாமே இருக்கு, நாங்கள் வந்து அவங்கள திட்டணுமோ இல்லை மற்றபடி இஷ்யூக்காக போகலை, எங்களோட கஷ்டத்தை மேம் நீங்கள் இப்படி இருக்கு மேம், நாங்கள் வேற வழி இல்லாமல் தான் இங்கே உட்காந்துருக்கோம், ஏன்னா நீங்கள் வந்து தப்பாக தான் இடிச்சிங்க, வந்து கரெக்டான இடம் கிடையாது இது இடிக்கிறதுக்கு, நீங்கள் வந்து எது குளமோ அதை நீங்கள் இது பண்ணி ஆக்குபை பண்ணி இதை பார்த்து பண்ணுங்க அப்படின்னு தான் நாங்கள் எங்களோட ஒப்பீனியன், எங்களோட கஷ்டத்தை, எங்களோட வருத்தத்தை ரொம்ப எங்களால் முடியலை. நாங்கள் வந்து உள்ள எவ்வளோ கஷ்டம் இருந்தால் நாங்கள் அந்த போராட்டம் பண்ணியிருப்போம். என்னோட த அம்மா அப்பாலாம் சாப்பிட்டே நாலஞ்சு நாள் ஆயாச்சு, ஒன்றுமே சாப்பிடாம உண்ணாவிரத போராட்டங்க எதுவுமே பண்ண முடியல. நாங்கள் உட்கார்ந்த இடத்துலயே உட்காந்து உட்காந்து இருக்கோம், எதுவுமே பண்ண முடியும். திங்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், காலேஜ் போக முடியல, ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண முடியாம தான் இன்னும் நாங்கள் இதே ட்ரெஸ்ஸோட தான் அங்கே இருக்கோம். ஒன்றுமே பண்ண முடியாம தான் நாங்கள் உட்கார்ந்த இடத்துல உட்காந்து எங்களோட கஷ்டத்தை நாங்கள் சொல்லுங்க, இப்படி இருக்கு சார் அப்படிங்கிற விதத்தில் அவங்க வந்து அசிங்கமாக எங்களை பேசுகிறாங்க. அவங்க கிட்ட பதவி இருக்கு அப்படிங்கிறதுல படிக்கிற பிள்ளைங்களை எங்களை அந்த இடத்துல அவங்க அசிங்கமாக பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான் அந்த இடத்துல உட்காந்து அழதான் செஞ்சேன், என்னால் எதுவுமே பண்ண முடியல. அதை நான் இப்போ வந்து ஏன் இந்த வீடியோவை எடிட் எடுத்து போடுறேன்னா, என்னோட கஷ்டம், என்னோட ஃபீலிங்ஸ் வந்து யார்கிட்ட சொல்லன்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராக இருந்தாலுமே என்னோட கஷ்டத்தை புரிஞ்சு இதுக்கு என்ன நடவடிக்கை அவங்க மேலே எடுக்கிறாங்கிறது ஒரு ஒப்பீனியனை சொல்லுங்கள். என்ன என்னோட என்ன எங்களோட சுச்சுவேஷன் ரொம்ப கஷ் கிரிட்டிக்கலாக இருக்குது. ஒரு வீடு கிடையாது, ஒரு இடமும் இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் இதில் உட்காந்துருக்கோம். கண்டிப்பாக இதுக்கு ஒரு நல்ல ஒப்பீனியன் நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லணும். ப கவர்மெண்ட்லேருந்து யாராவது பார்த்தாலுமே கண்டிப்பாக சார் நீங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், எங்களுக்கு வேறு வழி இல்லை.
அவங்க எங்களை இவ்வளோத்துக்கு அசிங்கப்படுத்தி இல்லீகலாக தான் எல்லா ஆக்டிவிட்டீஸுமே பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எங்களுக்கு இது ஒரு நல்ல தீர்ப்பு தரணும். நாங்கள் இருக்க இடத்துலையுமே எங்களுடைய வீடு எங்களுக்கு மறுபடியும் அவங்க த எடுத்து தான் தரணும். ஏன்னா நாங்கள் வந்து கரெக்டான டாக்குமெண்ட் வச்சுருக்கோம். எங்களுக்கு கரெக்டான ஒரு தீர்வு கண்டிப்பாக கவர்மெண்ட் எங்களுக்கு தரணும். இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நினச்சி தான் நான் அந்த வீடியோ சொன்னேன். அவங்க இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க அந்த வார்த்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக எனக்கு ஒரு தீர்வு இதில் தெரிஞ்சாகணும். அந்த வார்த்தை மூலமாக நான் ரொம்ப நொந்துட்டேன். ஏன்னா அவங்க எல்லாருக்கும் முன்னாடியுமே என்னை அசிங்கப்படுத்தி பேசுனாங்க. என்னால் தாங்க முடியல. கண்டிப்பாக இதை பார்க்குற